வணக்கம். அனைவருக்கும் என் தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரிஜன தெருவென்றால் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? கிராம செயலாளர் கேட்கிறேன். கிராம செயலாளரை தாழ்மையுடன் கேட்கிறேன். சம்பளத்தை வாங்கி கொண்டு வேலை செய்யாமல் இருக்கும் கிராம செயலாளர் ஈஸ்வரன் கள்ளர், கருணாக்கமுத்தம்பட்டி ஊராட்சி, கம்பம் ஊராட்சி ஒன்றியம், தேனி மாவட்டத்தை சேர்ந்து கிராமத்தில் இது நடந்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் இதை போட்டுக்கொண்டே வருகிறேன். விசாரிக்கும் கம்பம் ஊராட்சி ஒன்றியம் தலைவர் ஜெயபிரகாஷ் சமாளித்து வருகிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு தாழ்த்தப்பட்ட ஏரியாவாக இருந்தால் இப்படித்தான் வேலை இருக்குமா? இப்படித்தான் சுத்தம் செய்ய வேண்டுமா? தொண்ணூற்றி ஐந்து நாட்களாக எந்த துப்புரவு தொழிலாளிகளையும் வேலை செய்ய விடாமல் அவர்களுக்கு சம்பளம் மட்டுமே போட்டுக்கொண்டு தனக்கும் சம்பளம் எடுத்துக்கொண்டு ஒரு வீட்டு வரி என்றாலும் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் என வசூல் வாங்கி கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எந்த வேலையும் ஊருக்கு சாக்கடைகளோ சுத்தங்களோ எதுவும் பார்வையிடாமல் சம்பளத்தை வாங்கி கொண்டு வேலை செய்யும் பெண்களை சை சைட்டடித்து கொண்டு வாழும் ஒரே நபர் ஈஸ்வரன் கள்ளர், கருணக்கமுத்தம்பட்டி ஊராட்சி, கம்பம் ஊராட்சி ஒன்றியம், தேனி மாவட்டம். இதை நேரடியாக நான் கூறுகிறேன். இது அடக்குமுறையா இல்லை சாதி வெறி செயலா என்பதை தாங்களே இதற்கு ஒரு முடிவு சொல்லுமாறு தமிழக அரசையும் கம்பம் ஊராட்சி ஒன்றியம் தலைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பவுன்ராஜ்.
தீமை நடக்கிறதென்று சொல்லி அதை தடுக்காமல் அதன் கூடவே பயணிக்கிறவர்கள் தீமையின் ஒரு பகுதியாகவே ஆகிறார்கள். எதிர்த்து நிற்கிறவர்களே வரலாறாகிறார்கள்.